ஆங்கில ஆராதனையின் தொடர்ச்சியாக தமிழ் ஆராதனைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நமக்கு இங்கே ஆராதனைக்குரிய இடங்கள் போதிய இடங்கள் இல்லாததினாலே மொழி வாரியாக ஆராதனை நாங்கள் பிரித்திருக்கிறோம். ஒரே ஆராதனையில் தமிழ், மலையாளம், கன்னடம், இங்கிலீஷ் மற்றும் வளைகுடா மொழிகளிலே ஆராதனையை சேர்ந்து வைக்கலாம் என்ற நோக்கம். ஆனால் நமக்கு போதிய இடங்கள் இல்லாததினாலே வெவ்வேறான மொழிக்கு ஏற்றவாறு நம்முடைய ஆராதனையை நாம் நடத்தி கொண்டு வருகிறோம். தேவநாமத்திற்கு மகிமை. மேலும் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறது போல இங்கிலீஷ் ஆராதனைகளுக்கு வந்த நபர்கள் தயவு செய்து நீங்கள் தமிழ் ஆராதனைக்கு வராதிருப்பது நல்லது. காரணம், நமக்கு இங்கே ஏற்ற இடம் இல்லை. ஜனமார்கள் நெருங்கி உட்காரக்கூடிய அளவிற்கு இங்கே இடங்கள் இல்லாததினாலே நாங்கள் உங்களை அறிவுரை செய்கிறோம். தேவனுடைய திருநாமம் மகிமை அடையட்டும். இன்றைக்கு மாலையிலே நம்முடைய தியானத்திற்காக அப்போஸ்தல நடபடிகள் 2ஆம் அதிகாரத்தின் 2-4 திருவசனங்களுக்கு நேராக நம்முடைய தியானத்தை ஏறெடுப்போம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தினுடைய 2-4 வசனங்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. தேவனுடைய திருநாமம் மகிமையடையட்டும். அருமையானவர்களே, இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறதான வேத வாக்கியம் பரிசுத்த ஆவியானவர் ஒரு பலத்த காற்றுக்கு ஒப்பனையாக நாம் படிக்கலாம். இந்த காற்றை வேதாகமத்திலே ஒவ்வொரு இடங்களிலேயும் ஒவ்வொரு விதங்களிலே இந்த காற்றினுடைய பலங்களை நாம் வெவ்வேறு ரீதியாக படிக்கலாம். ஒரு இடங்களிலே கீழ்காற்று, இன்னொரு இடங்களிலே மேல்காற்று, இன்னொரு இடங்களிலே வடக்காற்று, இன்னொரு இடங்களிலே தென்காற்று என்று படிக்கலாம். இந்த ஒவ்வொரு திசையிலிருந்து வீசப்படுகிற இந்த காற்று ஒவ்வொரு விதமான பிரதிவேலைகளை செய்கிறதை நாம் வேதத்தினுடைய வசன ரீதியாக அறிந்து கொள்ளலாம். இது நம்முடைய ஆத்மீக ரீதியாக ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஒப்பனையாக நிறுத்தும் பொழுது நம்முடைய ஆத்மீக ரீதியிலேயும் இந்த காற்றினுடைய அசைவு எவ்விதமான ஒரு மறுரூபத்தின் வேலையை உண்டாக்குகிறது என்பதை ஒவ்வொரு வசன ரீதிகளாய் படிக்கலாம். ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது, நீங்கள் மறுரூபம் ஆகும்படி என்று எழுதியிருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு ஒரு மறுரூபத்திற்காகவே அளிக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் திருவசனங்களை கேட்டு அதற்கு ஒப்பு கொடுத்து ஜீவிக்கிற ஒரு வாழ்க்கை தான் மறுரூபத்தின் வாழ்க்கை. இன்றைக்கு வேதத்தில், இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ மாகாண்கள் வெவ்வேறான திருவாய் மொழிகளை அவர்கள் உரைத்து மறைந்து போனது நாம் எல்லாரும் அறிந்திருப்போம்.
ஆனால் அப்படி மொழிந்த அவர்கள் ஒருவேளை அவர்களால் கைகூட அளவிற்கு அவைகளை தங்களுடைய வாழ்க்கையில் அபியாசமாக்கினாலும் அவர்கள் வேத ரீதியாகவோ அல்லது ஒரு சூப்பர் நேச்சுரல் ரீதியாகவோ அவர்களால் முற்றிலுமாய் கை கொள்ள இயலாமல் போனார்கள். எல்லாரும் மறைந்து போனார்கள். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் இன்றைக்கு அப்படிதான். எத்தனையோ பேர் இந்த வசனங்களை அவர்கள் கேட்கிறதுனாலே ஒரு விதமான புலனாய்வை பெற்று ஒரு திறமையை உட்கொண்டு அவர்கள் எடுத்து சத்தமாய் பைபிள் எங்களுக்கும் போதிக்க தெரியும், கம்பெடுத்தவளா சலம்பெடுப்பா என்று சொல்லி போதிக்கிறாங்க. ஆனால் தங்களுடைய வாழ்க்கையிலே அபியாசமாக்குற அந்த இடத்திலே அது அவர்களுக்கு மிகுந்த கடினமாயிருக்கிறது. பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் இதற்கு எத்தனையோ உதாரணங்களாய் படிக்கலாம். இவர்கள் அந்த சுமைகளை மற்றவர்கள் மேல் சுமத்துகிறார்களே அன்றி தங்களுடைய நுனி விரல்களினால் அவர்களால் தொட இயலாமல் போனது என்று வாசிக்கிறோம். தேவநாமத்திற்கு மகிமை. ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய முதிர்ச்சி அது அல்ல. அது திருவசனங்களை கேட்கிறது மட்டுமல்ல, அந்த திருவசனத்தை அபியாசப்படுத்தி அவைகளினால் கனிகளை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் எல்லாரும் அறிந்த வசனம்தான் எழுதியிருக்கிறது, நீங்களோ மறுரூபமாகும்படி என்று எழுதியிருக்கிறது. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. நீங்கள் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாக்குறதுனாலே மறுரூபமாகுங்கள். தேவநாமத்திற்கு மகிமை. அருமையான தேவனுடைய ஜனமே, கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு மறுரூபத்தின் வாழ்க்கை. இந்த காற்று நான்கு புறங்களில் வீசப்படுகிற இந்த காற்று இவர்கள் மேலே அடிக்க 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 ஒவ்வொரு நாளும் மறுரூபத்தின் கிரியை பிரதிபலிக்கிறது என்பதுதான் வசனத்தினுடைய பலவிதமான வாக்கியங்கள் நமக்கு எடுத்து திருஷ்டாந்தப்படுத்துகிறது. தேவநாமத்திற்கு மகிமை. அதே ரீதியாக நாம் இந்த பரிசுத்த ஆவியினுடைய இந்த நான்கு திசைகள், நன்னான்கு திசைகளே வீசப்படுகிற காற்றினுடைய வெவ்வேறு திருமுகங்களை நாம் தியானிக்கிறது முன்பாக இந்த காற்றை நாம் தியானிக்கலாம். இது ஏன் பரிசுத்த ஆவியான ஒரு இடங்களிலே காற்றுக்கு ஒப்பனையா இருக்கிறது? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சூரியத்தினுடைய உதிர் ரீதியாலே இந்த காற்று பூமியினுடைய அகோரத்திலே வீசப்படுகிறது என்று சொல்லி நாம் அறிவியல் ரீதியாக படிக்கலாம். அதே போல தேவனுடைய சிருஷ்டிப்பிலே தேவன் மனுஷனை சிருஷ்டிக்கும் பொழுது அவனுடைய நாசிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார் என்று சொல்லி ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தினுடைய 7ஆம் வசனத்திலே நாம் படிக்கிறோம். இந்த ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தினுடைய 7ஆம் வசனத்திலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? தேவன் மனுஷனை உண்டாக்கினார், அவனுடைய நாசிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவாத்மாவனான் என்று எழுதியிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதி. அவன் மண்ணான ஒரு மனுஷன்தான். ஒரு மண்ணிலே ஒரு பண்டத்தை உண்டாக்குறது போல, ஒரு மண்ணினாலே ஒரு பொம்மையை வணக்கிறது போல மனுஷன் மண்ணினால சிருஷ்டிக்கப்பட்டவன். ஆனால் அவன் ஜீவ ஆத்மாவை அடைகிறதற்கு அங்கே உண்டான ஒரு மேலான ஒரு கிரியை தேவன் அவனுடைய நாசிலே ஊதினார் என்று படிக்கிறோம். அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த காற்று, இந்த பரிசுத்தாவிய ஒப்பனையாக காற்று நமக்குள்ளே ஊதப்படும் பொழுது, நமக்குள்ளே பிரதிக்கிரியை, நமக்குள்ளே பிரதிபலிக்கும் பொழுது நாம் ஜீவ ஆத்மாவாய் விளங்குகிற ஒரு திருச்சபையாய் விளங்குகிறோம். தேவநாமத்திற்கு மகிமை. இதைதான் இயேசு யோவான் 20ஆம் அதிகாரத்தினுடைய 22ஆம் வசனத்திலே என்ன எடுத்து உரைக்கிறார். இங்கே பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தினால் பிறக்கிற ஒரு அனுபவத்தை குறித்து அவர் அங்கே எழுதுகிறார். ஆவியினால் பிறக்கிற ஒரு அனுபவம். யோவான் 20ஆம் அதிகாரத்தினுடைய 22வது வசனம். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். இங்கே பரிசுத்த ஆவியானவர் எப்படி அங்கே நாசிலே சுவாசம் ஊதப்பட்டதோ அதே போல இயேசு பரிசுத்த ஆவியை அங்கே பிரதிபலிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் அங்கே படிக்கலாம். அப்போ அவருடைய திருச்சபையாக, புதிய ஏற்பாட்டு சபையாக நாம் விளங்குறதுக்கு இந்த பரிசுத்த ஆவியினுடைய பொழிந்தருதல் நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. இதுதான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தினுடைய 2:4 வாசிக்கிறோம். பலத்த முழக்கம் போல ஒரு பெருங்காற்று அங்கே அவர்களுக்கு உண்டானது என்று படிக்கிறோம். சாதாரண ஒரு காற்று அல்ல, ஒரு பலத்த காற்று. கேரளாவிலே சமீப நாட்களிலே நடந்த சம்பவத்தை நீங்கள் எல்லாரும் கண்கூடாய் அறிந்திருப்பீர்கள். வயநாட்டிலே அநேகருடைய சரீரங்கள் ஒவ்வொரு பாகங்களாய் மண்ணிலே மறைந்திருக்கிறதை கண்கூடாய் கண்ட நபர்கள் உண்டு. ஜேசிபினால தோள தோள ஒவ்வொரு சரீரத்தினுடைய பாகங்கள் தனித்தனியாய் வெளியாகிறதை ஒவ்வொருவர் கண்டு அதிர்ச்சி அடைந்தது உண்டு. அங்கே என்ன நடந்தது? காற்றோடு கூட ஒரு பெருங்காற்று அங்கே வீசப்பட்டது. கட்டடங்கள் அப்படியே அமிழ்ந்தது. அருமையான தேவச்சனமே, இந்த பெருங்காற்று உனக்குள்ள வீசப்படும் பொழுது உனக்குள்ளே காணப்படுகிற கட்டடம் போல இருக்கிற பெருமையினுடைய நிலவரங்கள் இடிந்து தரமட்டமாகும். உன்னுடைய சுயத்தினுடைய அதிகாரங்கள் அங்கே தரமட்டமாகும். இன்னைக்கு எத்தனையோ பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று நல்ல வெண்வஸ்திரம் தரித்திருக்கிற நபர்களை குறித்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன். வெண்வஸ்திரம் தரித்து ஃபுல் ஹேண்ட் போட்டு வெண்வஸ்திரம் தரித்திருக்கிறது ஒவ்வொரு மகிமையானது தான், அது குறை சொல்லக்கூடியது இல்லை. சில பேருக்கு அதனுடைய அனுபவம் தெரியல.
வெண்வஸ்திரம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ இந்த சூழ்நிலையினால இப்படி வஸ்திரங்கள் அணிய வேண்டியதாக இருக்கிறது. நாங்களும் வெண்வஸ்திரம் விட்டு இறங்கி வர மனசே இருக்காது. காரணம், மறுரூபத்தின் மலை மேலே வெண்மையான தோட்டம் என்று படிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் வெண்மை என்று படிக்கிறோம். அதனால தான் கட்சிக்காரங்களாம் வெண்வஸ்திரத்தை அடிச்சு, வெண்வஸ்திரத்தினுடைய மேன்மை அவ்வளோ மேன்மையானது. ஆனால் இன்றைக்கு வெண்வஸ்திரம் போட்ட எத்தனையோ பரிசேயர்களை பெந்தேகோஸ்துக்குள்ளே பார்க்கலாம். இவங்க வெளிப்புறமாக வெண்வஸ்திரம் போடுறாங்க, ஆனால் உள்ளான விதத்தில் வெண்வஸ்திரத்தை காணலை. காரணம் என்ன? அங்கே பரிசுத்த ஆவியானுடைய பெருங்காற்று அங்கே இல்லை. அதனால தான் பொறாமை, மேட்டிமை, சகோதர உடனோடு கூட இருக்கிற சகோதரனை நேசிக்க தெரியல. நான் பெரிய சீனியர், நான் 10 வருஷம் சீனியர், நான் 20 வருஷம் சீனியர், இவ இப்போ நேற்றுக்கு வந்தவன் சொல்லி அவளை டார்ச்சல் பண்ணுறதும் அடிக்கிறதும் நொறுக்குகிறதும், உனக்குள்ள பரிசுத்தாவியான இருக்கிறான்னு நீ நினைக்கிறியா? நீ அதுக்கு கருப்பு வஸ்திரமே தரிச்சிருக்கலாமே. நீ உண்மையாக பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று அவருக்காக இடம் கொடுத்து ஒரு அடிமையை போல ஜீவித்து நீ ஒரு கருப்பு வஸ்திரம் தரித்திருந்தாலும் பரலோகத்துக்கு போயிடுவே. ஆனால் அந்த ராஜரிகமான மேன்மையான வெண் வஸ்திரம் தரிச்சுக்கிட்டு பரிசுத்தாவியனுக்கு மாறாக நீ நடக்கிறியே, உனக்கு எவ்வளோ பெரிய நியாயந்தீர்ப்பு உன் மேலே இறங்கும். அதை நீ ஒவ்வொரு நாளும் சிந்திக்கலையே. இந்த வெண்வஸ்திரம் அழுக்காகிவிடும். ஆனால் தேவன் நமக்குள்ளே உடுத்துகிற அந்த வெண்வஸ்திரம் ஒரு பொழுதும் அழுக்காகாது. தேவநாமத்திற்கு மகிமை. அருமையாய் திருவசனங்களை கேட்கிற தேவ ஜனமே, பரிசுத்த ஆவியானுடைய கிரியை உனக்குள்ள ஒவ்வொரு நாளும் பிரதிபலிக்க வேண்டும். அதனால தான் இயேசு இங்கே என்ன சொல்லுகிறார்? பரிசுத்த ஆவியினால், யோவான் 3ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனத்திலே பரிசுத்த ஆவியினால் பிறக்கிற ஒரு அனுபவத்தை குறித்து படிக்கிறோம். இங்கே நிக்கோதேமுஸ் என்றதான ஒரு மனுஷன் இருந்தா, இவன் வேத ஞானம் உள்ளவனாய் இருந்தா, ஆனால் என்ன நடந்தது? இவனோ பரிசுத்த ஆவியான அபிஷேகத்தை குறித்து ஒரு அறிவில்லாமனாய் இருந்தான். மறுபடியும் பிறப்பவை குறித்து ஒரு அறிவற்றவனாய் இருந்தான். அதனால தான் அவன் சொன்னான், ஆண்டவரே, தாயினுடைய உதரத்திலே மீண்டும் பிறப்பது எவ்வளவு அசாத்தியமான ஒன்று. இயேசு அவனுக்கு பிரதித்திரமாய் கூறுகிற பிரதித்திரம் என்ன? நீ யூதனுக்கே போதகனாய் இருந்தும் இதை அறியாதிருக்கிறாயே. நீ ஒரு பிஷப்பா இருக்கிற, ரெவரண்டா இருக்கிற, எவ்வளவு பேருக்கு வேத பண்டிதனாய் நிற்கிற, ஆனா இந்த அறிவு உனக்குள்ள இல்லையே, இந்த மறுரூபத்தின் ரகசியம் உனக்குள்ள இல்லையே, நீ ஒரு தோல்வி உள்ள வாழ்க்கைக்குரியவனாய் இருக்கிறாய் என்று சொல்லி இயேசு அங்க நிக்கோதேமுஸை குறித்து எடுத்துரைக்கிறார். நீ மீண்டும் தாயினுடைய உதரத்தில் பிறப்பது அசாத்தியம் என்று சொல்லுகிறியே, மறுபடியும் பிறப்பை குறித்து இயேசு அங்கே பிரதிபலிக்கிறார். தேவநாமத்திற்கு மகிமை. தேவனால் பிறப்பவன் எவனும் அவன் தேவனுடைய புத்திரராயிருப்பான். ஒருவேளை இன்றைக்கு பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை அடையாத தேவ ஜனமே, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் உனக்கு முக்கியம். நாங்கள் மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறது போல எத்தனையோ திருச்சபை, ஜெகோவா ஷம்மா, பக்தி சிங் குரூப் சபையார் பரிசுத்த ஆவியான குறித்து சொல்லுவாங்க, அதெல்லாம் பெற வேண்டிய அவசியம் இல்லை. பிரதரன் சர்ச்சுக்கார் சொல்கிறது உண்டு, அதெல்லாம் பெற வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு வரம்தான்.
அது வரந்தான் சொல்லி வரங்களில் ஒன்று போல விடக்கூடாது. அது அதனுடைய பரிசுத்த ஆவியான ஒவ்வொரு விதமாய் ஒருவனுக்கு ஞானத்தின் வரம், இதுதான் வரங்கள். ஆனால் பரிசுத்த ஆவி என்பது வரங்களில் ஒன்றல்ல, அது பிதாவினுடைய வரம், நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் நாம் நேற்று தினங்களிலே தியானித்தோம். இன்றைக்கு இந்த வசனத்திலே பரிசுத்த ஆவியின் ஒரு காற்றுக்கு ஒப்பனையாக நாம் படிக்கிறோம். நேற்று தினத்திலே நாம் என்ன வாசித்தோம்? இந்த பரிசுத்த ஆவியானவர் கிருபையின் ஆவியாய் நம்மேலே பொழிந்தருளுகிறார் என்று படித்தோம். இந்த கிருபை நம்மேல ஊற்றப்படும் பொழுது சோர்வான மனுஷன், தாழ்வுள்ள மனுஷன் எப்படி அவன் தேவனுக்காய் கிரியையை பிரதிபலிக்கிறான் என்று சொல்லி நேற்று தினங்களிலே நாம் படித்தோம். இன்றைய தினத்தில் இந்த காற்று நமக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு கிரியையை நடப்பிக்கிறது என்பது நாம் படிக்கிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரத்தினுடைய 29ஆம் வசனத்திலே படிக்கிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரத்தின் 29வது வசனம், தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த பரிசுத்த ஆவியானுடைய பிறப்பு, பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற முதிர்ச்சி, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் உண்டாகிற பிரதிபலிப்பு அவருடைய குமாரனுடைய சாயலை அடையும்படி நமக்கு செய்கிறது. அதுதான் இங்கிலீஷிலே ரிசம்பிளன்ஸ் என்று படிக்கிறோம். பிதா தேவனோடு கூட நமக்கு உண்டாகுகிறதான அந்த உறவு முறைகள். முதலாவது ஒன்று, அது ஆத்மீக ரீதியாக மாற்றப்படுகிற ஒரு அனுபவம். இது மறுரூபத்தின் அனுபவம். இரண்டாவது, கிறிஸ்துவனுடைய சாயலை அடைகிற அனுபவம். It's an analogy in Christ. மூன்றாவது, சத்தியத்துக்காக இணக்கப்படுகிறான். That is affinity in the truth, இணக்கப்படுதல். இந்த பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் நமக்குள்ள பிரதிபலிக்கும்படி நம்மை ஒரு சபையாய் மாற்றுகிறது. இதுதான் எசேக்கியேல் தீர்க்க தரிசன ரீதியாய் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் ஒன்று கூட தியானிக்கலாம். எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்தினுடைய 5-10 வசனங்களை நாம் படிக்கும் பொழுது அங்கு அறிந்து கொள்ளலாம். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள்ளே ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். இங்கே திருவசனம் என்ன சொல்லுகிறது? ஒரு சரீரமாய் நாம் மாற்றப்படுகிறதை அது குறிக்கிறது. எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவு உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போட சேர்த்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவர்கள் மேல் நரம்புகள் மாம்சமும் உண்டாயிற்று. மேற்புறம் எங்கும் தோலினால் மூடப்பட்டது. ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. தேவநாமத்திற்கு மகிமை. அப்ப அங்க எல்லாம் ஒரு சரீரமாக காணப்பட்டிருக்கு, ஆனா ஆவி இல்லை.
ஒரு சபையாக ஒரு கூட்டம் கூடி இருக்கு, ஆனா அங்கே உயிர்த்தெழுதலின் வல்லமை அங்கே பிரதிபலிக்கல. ஆனா 9ஆம் வசனத்தை படிக்கிறோம். அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்கதரிசனம் உரை, மனுபுத்திரனே, நீ தீர்க்கதரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே நீ காற்று திசை நான்கிலிருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார். தேவநாமத்திற்கு போய் இங்கே நன்னான்கு காற்றுகளை படிக்கலாம். நான்கு புறத்திலிருந்து வீசப்படுகிற காற்று. அருமையான தேவனமே, ஒரு சரீரமாய் விளங்குகிறதுக்கு காற்றுக்கு ஒப்பனையா இருக்கிற இந்த பரிசுத்த ஆவி உனக்குள்ளே பிரதிபலிக்க வேண்டும். இதுதான் பரிசுத்த பவுல் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தினுடைய 13ஆம் வசனத்தில் என்ன எழுதுகிறார்? நான் யூதனாயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாய் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். இங்கே ஒரே சபையாய் விளங்குகிற ஒன்றை நாம் இங்கே பார்க்கலாம். அது மாத்திரமில்லை, இங்கே பிரிவினைகள் அல்ல, இங்கே பேதமைகள் அல்ல, இங்கே யாதொரு பிளவுகள் அல்ல. காரணம், பரிசுத்த ஆவியானவர் காற்று போல இவருக்குள்ளே பிரதிபலிக்கிறதை நாம் இங்கே பார்க்கலாம். இதுதான் எசேக்கியேலில் நாம் படித்தோம், நன்னான்கு புறத்திலிருந்து வீசப்படுகிற காற்று. இந்த நான்கு புறங்களிலிருந்து வீசப்படுகிற காற்று எப்படிப்பட்ட பிரதிக்கிரியை பிரதிபலிப்பை உண்டாக்குறது என்பதை குறித்து இனி வருகிற நாட்களிலே படிக்கலாம். இந்த நான்கு புறத்தில் வீசுகிற காற்று ஆத்மீக ரீதியிலே அது ஒரு பிரதிபலிப்பை உண்டாக்கும் பொழுது ஆவிக்குரிய நன்மை அடைகிறோம். அது ஒரு பிரதிக்கிரியையை உண்டாக்கும் பொழுது மாம்சிக ரீதியிலே உண்டாகிற அவரீதிகளை நாம் வெவ்வேறு ரீதிகளாய் பார்க்கலாம். எனவே நாங்கள் மிகுந்த அழைப்போடு கூட எங்களுடைய வேதபாட இணக்கத்திற்கு நீங்கள் வரும்படியாய் கேட்டு எங்களுடைய திருவசனத்தை நாங்கள் முடிக்கிறோம். தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே தன் ஜனத்தாரின் மத்தியிலாம், தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே தன் ஜனத்தார்.